உணர்ந்த தருணம். ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் பெண்களின் உயர்வு, பெண்களின் மானம், பெண்களின் பொருளாதாரம் என்று சிந்தித்த ஒரே ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்தான் தாலிக்கு தங்கம் தந்தார். அவர்தான் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் அள்ளி வழங்கினார். அவர்தான் அவர்களுக்கு வளைகாப்பு வைபோகம் நடத்தினார். அவர்கள் குழந்தை பெற்றால் பதினாறு வகையான பரிசு பொருட்களை கொடுத்து தாய்மாமன் சீர் வருவதற்குள்ளாகவே அவர்களுக்கு பதினாறு வகையான பரிசுகளை கொடுத்து குழந்தை அழுதால் சிரிப்பூட்டுவதற்கு கிடுகிடுக்கை முதற்கொண்டு கொடுத்து பெருமைப்படுத்தினார். யாரும் பசியால் பட்டினியால் வாடக்கூடாது என்று அம்மா உணவகம் கொண்டு வந்தார். ஆலயத்து செல்லுகிற பக்தர்களுக்கு பசியாததற்கு அன்னதான திட்டம் கொண்டு வந்தார். எத்தனை எத்தனை திட்டம்! மாணவர்களுக்கு மடி கணினியை தந்தார். சிந்தித்து பாருங்கள், இன்றைக்கு எத்தனை மாணவர்கள் கஞ்சா நோயிலே இறக்கிறார்கள். கஞ்சாவை குடித்து விட்டு பெற்ற தாயை கற்பழிக்கிறார். அவனை குடித்து விட்டு பெற்ற சகோதரனை, உடன் பிறந்த சகோதரனை படுகொலை செய்கிறார். கஞ்சாவை குடித்து விட்டு எட்டு வயது சிறுமியை கற்பழித்து சாக்கடையிலே தூக்கி எறிகிறான். அதற்கு காரணம் யார்? விடியா திமுக ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின். அம்மாவின் ஆட்சியில் இந்த நாட்டிலே கஞ்சா புழக்கம் உண்டா? புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சியிலே இந்த நாட்டிலே கஞ்சா புழக்கம் உண்டா? அறிவியல் உலகத்துக்கு அழைத்து சென்று உங்கள் பிள்ளைகளின் கரங்களிலே மடி கணினியை கொடுத்த அரசு அம்மாவினுடைய அரசு. அவர்கள் கைகளிலே கஞ்சாவை கொடுத்த அரசு விடியா திமுக ஆட்சியினுடைய அரசு. அந்த ஆட்சிக்கு சம்பட்டி அடி கொடுப்பதற்கு தக்க பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தர வேண்டும். பதினெட்டு ஆண்டு காலம் திமுக பாராளுமன்றத்திலே உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். தமிழனின் மானம் காத்திருக்கிறார்களா? தமிழ்நாட்டின் உரிமை காத்திருக்கிறார்களா? கச்சத்தீவு பறிபோவதற்கு இந்த திமுக காரணம். காவிரி நதிநீர் உரிமை பறிபோவதற்கு இந்த திமுக காரணம். மாநில உரிமையாக இருந்த கல்வி மத்திய பட்டியலுக்கு போவதற்கு திமுக காரணம். இந்தியாவே தலைகுனிகிற அளவுக்கு, தமிழனே தலைகுனிகிற அளவுக்கு கருணாநிதியினுடைய குடும்பம் லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி ஸ்பெக்ட்ரம் ஊழலே கொள்ளையடித்து நாட்டுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துவதற்கு காரணம் திமுக. தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி காங்கிரசும் திமுகவும் தமிழீழத்தில் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளை லட்சத்தி எண்பதாயிரம் பேரை துள்ள துடிக்க கொன்றது இந்த திமுகவும் காங்கிரசும். அவர்களுக்கு வாக்கு வாக்களிப்பது ஒரு மனித தன்மையற்ற செயல், ஒரு பாவச் செயல், ஒரு பெரும் குற்றம் என்பதை நீங்கள் உணர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக, எளிய தொண்டனாக, ஏழை தொண்டனாக, நம்முடைய பக்கத்து ஊரில் இருக்கிற மாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த உழைக்கும் விவசாயி, ஒரு எளிய தொண்டன், யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அவரை சந்திக்கலாம். தீபங்கள் ஒளிர்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியின் குரலாக நாளை நாடாளுமன்றத்திலே ஒலிப்பதற்கு இந்த ஏழை தொண்டனுக்கு ஒரு முறை வாய்ப்பு தந்தவரை மகத்தான வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு நான் சொல்வதை ஒரு முறை சொல்லுங்கள். நமது சின்னம், நமது சின்னம்.
வெற்றியின் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம் நமது சின்னம், நமது ஓட்டு, நமது ஓட்டு, வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம். இந்த அலைவாயும் நெருப்பு வெயிலையும் பொருட்படுத்தாமல் கூடி நின்று உற்சாக வரவேற்பளித்த தாய்மார்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம் இரட்டை இலை. இந்த பாட்டை போடு தம்பி, பாட்டு போடு, பாட்டு போடு தம்பி. மறந்து விடாதீர்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் நியூஸ் செவன் தமிழ் ஹெல்த், யாக்கை காக்க.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க.